கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் 26:12. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலனடைந்தான். Genesis 26:12. Then Isaac sowed in the land and received in the same year an hundredfold, and the Lord blessed him என்று வாசிக்கிறோம். பஞ்சம் ஏற்பட்டதினாலே எகிப்து தேசத்திற்கு செல்லலாம் என்று இருந்த ஈசாக்கை தேவன் தடுத்து கேராரிலே தங்கும்படியாக சொன்னார். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தபடியினாலே பஞ்ச நேரத்திலும் பஞ்ச காலத்திலும் ஈசாக்கு விதை விதைத்த பொழுது 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டார். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் மிக அவசியமான ஒன்று என்பதை ஈசாக்குடைய வாழ்க்கையிலே நாம் அறிந்து கொள்கிறோம். அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கேராரிலே இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவர் சும்மா இராமல் உழைக்கக்கூடிய ஒரு நபராக அவர் உழைத்தார், விதை விதைத்தார். தேவன் தம்முடைய கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதிக்கிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய நிலையிலே ஆண்டவருடைய கரம் ஈசாக்கோடு இருந்ததினாலே ஆண்டவர் அவருக்கு 100 மடங்கான பலனை கொடுத்தார். ஒரு நிறைவான முழுமையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.